வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ சர்பான்ச் சீரீஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் ஏழாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு மூணாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு நாற்பது பெர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்கு நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க லைட்டாக சேரோடுன வண்டி தான் வண்டியில் பானட்டு மக்காட் மட்டும் பார்த்தீங்கன்னா ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க பண்ணிருக்காங்க மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்கு இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பிட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கு இந்த வண்டிக்கு புக்கு இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் எலுமாத்தூரில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ ட்ராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க